சங்கீதம் 19 வசனம் 7, 8, 9, 10. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தை நாம் பார்க்கிற பொழுது முதலாம் சங்கீதத்திலும் கர்த்தருடைய வார்த்தையிலே பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், இரவும் பகலும் தியானித்து கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை எதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதம் நமக்கு நல்வழி காட்டும், நம்முடைய பாதைகளை அது வெளிச்சமாக்கி தரும். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தை கை கொண்டு அவைகளின்படி நடக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரலில்லை என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம், அவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானித்து அவைகளை கை கொண்டு அவைகளின்படி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் நமக்கு துணையும் கேடகமுமாயிருக்கிறார். சகலவற்றிலும் நமக்கு துணை செய்ய வல்லவருமாயிருக்கிறார். அவருடைய வேதத்தை நாம் உறுதியாய் நாம் பற்றி கொள்ளுவோம். யோசுவாவில் முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற பொழுது யோசுவாவுக்கும் ஆண்டவர் பயப்படாமலும் கலங்காமலும் இரும் என்று சொல்லுகிற பொழுதும் கூட அவருடைய வேத வசனத்தை தியானித்து இரவும் பகலும் தியானித்து கொண்டிரு என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஏய், சும்மா என்ன பேசாம.
அவை பொழுது நீ உன் வழிகளை வாய்க்க பண்ணுவாய் என்று வேதத்தில் யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வேதத்தை நாம் பற்றி கொள்ளுவோம். அவருடைய வார்த்தையை நாம் உறுதியாய் பிடித்து கொள்ளுவோம். அவருடைய வசனத்தை நாம் தியானிப்போம். அவருடைய வார்த்தையின் பிரகாரம் நாம் நடந்து அவருடைய உன்னத வழிகளை நாம் கற்றுக்கொண்டு அவருடைய உன்னத நாமத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். அவர் நமக்கு போதுமானவராயிருந்து நம்மை வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.